ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
என் பேர் கலியமூர்த்தி. ம் ம் சித்தர்காடு.
கலியமூர்த்திங்களா? எந்த ஊருக்காரவங்க? சித்தர்காடு.
ஆ
சரி, இப்போ எதுக்காக இங்கே உக்காந்துருக்கீங்க?
வய வயலுக்கு வேலைக்கு போகிறதுக்கு உக்காந்துருக்கேன்.
என்ன வேலை?
வயலில்
ஆ,
அண்டை போடுற வேலை.
அண்டை போடுற வேலை.
ம்
அதாவது மம்முட்டியை எடுத்து
எடுத்து ஓரமெல்லாம் புல் கழிக்கணும்.
புல்லெல்லாம் கழிக்கணும்.
கழிக்கணும் கழிச்சுவிட்டு அதோட ஒரு மூணு மணிக்கு வேலை முடிஞ்சு போடுங்க.
அப்புறம் வேலை முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்.
சம்பளம் உண்டா உங்களுக்கு?
சம்பளம் உண்டுங்க.
எவ்வளவு சம்பளம்?
எழுநூறுவா கொடுப்பாங்க.
ஒரு நாளைக்கு எழுநூறுபாயா?
எழுநூறுவா.
எத்தனை ஒரு மாதத்துக்கு எத்தனை நாள் வேலை பார்ப்பீங்க?
ஒரு பத்து பத்து நாள் வேலை, பதினஞ்சு நாள் வேலை தான். அது அது ஒரே ஆள்கிட்ட இருந்தான்.
ஆமாம், அது இருந்தா.
அப்புறம் அடுத்தவங்கிட்ட போனால் இன்னொரு ஆ பாட்டிக்கிட்ட அடுத்த ஆளுக்கிட்ட போனால் அவங்ககிட்ட வேலை இருந்தால் செய்யலாம்.
ஆஹா. ஆ ஆ சரி
வேலை இருந்தால் கூப்பு பக்கத்தில் உள்ளவங்க கூப்பிட்டா வந்து ஒரு எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு செஞ்சு விடு அப்படின்னா போய் செஞ்சு கொடுப்பாங்க.
சரி சரி. ம் ம் உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
கலியமூர்த்தி.
கலியமூர்த்தி. நல்லா தெரிஞ்ச பேர். எனக்கு பக்கத்து வீட்டுக்காரரு, அவர் ஒரு ஆசாரி, அவர் பேர் கலியமூர்த்தி தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்கள் ஒன்று விட்ட அண்ணன் ஒருத்தர் இருந்தார், பெரியப்பாவோட மகன், அவர் பேரும் கலியமூர்த்தி தான்.
ஆ ம் ஆ
அவர் சிதம்பரத்தில் இருந்தார். இப்போல்லாம் இல்லை அவங்கெல்லாம்.
இல்லை இல்லை ஆ ஆ சரிங்க.
ஆமாம், நானும் இருக்கேன், அண்ணன் இருக்கார், அண்ணி இருக்காங்க, அவங்க பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க.
ம்
என் பிள்ளைங்கள்லாம் சென்னையில் இருக்காங்க.
சென்னையில். ஆ
ஆமாம், நேற்று தான் வந்தேன். அப்படியே சும்மா அப்படியே நடைப்பயிற்சிக்காக வந்தேன்.
ம்
அப்படியே திரும்பி போகிற வழியில் பார்த்தேன். இப்படி இது உங்களை போல் பார்த்தேன்னு வச்சிங்களேன், அவங்களுடைய அனுபவத்தை நான் எடுத்து எடுத்துக்குவேன் எடுத்துக்குவேன் ஸோ கலியமூர்த்தி அனுபவம் வந்து இப்போ விவசாயம்தான் தான்.
ம் அடுத்துங்க. விவசாயம் தாங்க இருக்குங்க.
சொந்த வீடு இருக்குங்களா? எங்கே இருக்குது அது? அதுக்காக சித்தக்காட்டிலேவா?
சித்தக்காட்டில் இருக்குங்க.
எந்த தெரு பேர் என்ன ஏதாவது இருக்கா?
தெரு பேர் பெரிய தெரு.
பெரிய தெருவா?
ஆ
அங்கே ஒரு இந்த மடம் இருக்க, கோயில் இருக்க, சித்தக்காடு சித்தர் கோயில் இருக்க, அதுக்கு பக்கத்துலையா?
சித்தர் கோயில் வந்து மெயின் ரோட்டுக்கு அந்தாண்டா இருக்குங்க.
ஆமாம், நீங்கள் முன்னாடியே இருக்கீங்க.
பனங்காட்டு தெரு பள்ளி பள்ளிக்கூடம் ஸ்கூல் இருக்குங்க, அது பக்கத்தில் இருக்குங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி.
அது சேர்ந்த மாதிரியே வேர்க்க இருக்கு.
ஆஹா,
எனக்கு வந்து இந்த ரயில்வே தெரு வேவேஸ் ஐட்டு வேவேஸ் ஐட்டு இருக்கு பாருங்க, நேராக போகும்.
ஒட்னாப்லே இல்லை ரை ஆ ஆமாம் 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 ஆமாம், அங்கேயே இருக்கீங்களா?
பெரிய தெரு.
சரி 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 சரி. தெற்கு தெருவா அது பேர்?
அது பெரிய தெரு.
பெரிய தெருவா?
ஆனால் எல்லா தெருவும் இருக்குங்க. அது ஒரு ஒரு தெருவுக்கு பேர் இருக்குங்க.
ஆ, எனக்கு நிறைய பேர் என் கூட தெரியும்.
தெற்கு தெருவு, ஆ தெற்கு தெருவு, அந்தாண்ட குளத்தம்பட்டு தெருவுன்னு இருக்கு.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சவங்க அவங்கெல்லாம் இருக்காங்க அங்கே. எனக்கு தெரிஞ்சவங்க அங்கே இருக்கிறாங்க. ஆ ம் சரி.
ஒரு ஒருக்கு ஒரு ஒரு தெரு இருக்காங்க.
உங்கள் வா மனைவி இருக்காங்களா? பிள்ளைங்கள்லாம் இருக்காங்களா?
இருக்குங்க.
என்ன பண்ணுறாங்க அவங்கெல்லாம்? பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க?
பிள்ளைங்களை ஒரு பொண்ணை கட்டி விட்டுட்டேன்.
ஆ
என்ன ஊருன்னு கேளுங்க.
ஆ சொல்லுங்கள், என்ன ஊர்?
என்ன ஊரில் கட்டி விட்டீங்கன்னு கேளுங்க. புதுக்கோட்டையில் கட்டி விட்டேன்.
புதுக்கோட்டை.
ஆ ஆ பொண்ணு பிஇ படிச்சிருக்கு.
ஆ, தெரியுமா? ஆ ஆ
மாப்பிள்ளை வந்து தாசில்தார் சென்னையில் வேலை பார்க்குறாரு.
தாசில்தாரா?
ம்
ஐயோ, அவர்கிட்ட போய் கை கையெழுத்து வேணும்னு அவர்கிட்ட தான் போகணும்.
ஆ ஆமாங்க.
ஆ,
போய் மூணு மாதம் அவர் வேலைக்கு சேர்ந்து. ம் சென்னையில்.
ஓஹோ, எந்த ஊரில் இருக்கார்? புதுக்கோட்டையில். சென்னையில் இருக்காரா?
ஆ அது தெரியலிங்க.
சென்னையில் எங்கே அது தெரியல.
அதான் இப்போ தானே நான் அந்த அளவுக்குலாம் கேட்கலைங்க.
சரி சரி சரி.
அப்புறம் சென்னைக்கு போயிட்டார் வேலைக்கு.
ஆ ஆ
அப்புறம் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வேலை பார்த்தாலும் குவார்டர்ஸ் கொடுப்பாங்களாம்.
ஆமாம் ஆமாம், குவார்ட்டர்ஸ் தருவாங்க, வீடு கொடுத்துருவாங்க, குடும்பத்தோடு அங்கே தங்கிக்கலாம்.
ம் ம்
ஏன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அங்கே இருக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
சமயத்தில் மாற்றிடுவாங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க. சரி சரி சரி. உங்களோட எனக்கு பேசினது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இதை வந்து கலியமூர்த்தியை பற்றி இந்த உங்களுடைய வாழ்க்கை வரலாறு எப்படி வந்தது, என்ன பண்ணுறீங்க, தொழில் பண்ணுறீங்க எப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம் ம்
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. உங்கள் பேர்? என் பேர் நடராஜன்.
ம்
நான் சென்னையில் இருக்கேன். இப்போ வந்து மறையூர்லேருந்து நடைப்பயிற்சிக்காக வந்தேன்.
ம்
வரும்போது உங்களை பார்த்து பேசி இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். சரிங்களா?
சரிங்க.
வணக்கங்க. வணக்கம்.
ம்.